பாவேந்தர் இலக்கிய பேரவை சார்பாக மாதம் தோறும் சனிக்கிழமை அன்று மற்றும் அரசு விடுமுறை நாட்களில் குழந்தைகளை அழைத்து பல்வேறு தமிழ் வளர்ச்சி பணிகளை மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக கவியரங்கம், கருத்தரங்கம், ஓவியம், இசை இன்னும் பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து செல்கிறோம். தொடர்ந்து இன்றைய நிகழ்வின்படி அறிவியல் ஆளும் உலகு என்ற தலைப்பில் கவியரங்கம் மூத்த கவிஞர் மலைச்சாரல் மன்ற கவிஞர் புலவர் ஐயா சோலூர் கணேசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதை அதை தொடர்ந்து பொன் அருண சோன்யா அவர்களின் கதை சொல்லும் நிகழ்ச்சி இன்று இனிதே நடந்தேறியது. மலைச்சாரலின் மூத்த கவிஞர் நீலமலை ஜேபி அவர்கள், திரு ரமேஷ் அவர்கள் பள்ளிகளிலும் பல்வேறு பள்ளிகளில் கதை சொல்லுதல், நாடகம் போன்ற நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கும் முனீஸ்வரி அவர்கள், இன்றைக்கு புதியதாக வந்திருக்கும் ஈழத்து சகோதரி பவானி அவர்கள், குழந்தை செல்வம் அழகு செல்வி பொன் அருண அருண சோன்யா அவர்கள் மற்றும் பல்வேறு அமைப்பினும் சார்ந்தவர்களும் இங்கு வந்து பல்வேறு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நடன ஆசிரியர் திரு வில்லியம் அவர்களும் சிறப்பாக இந்த பாவேந்தர் இலக்கிய பேரவையில் பல்வேறு குழந்தைகளை அழைத்து இங்கு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவையும் சிறப்பையும் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற ஒய் எம் சி நிர்வாகத்திற்கும் நான் இந்த நிகழ்வின் மூலமாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.